நம்ம வந்து வாரங்கல் கோட்டைக்கு இப்போ வந்திருக்கோம். வாரங்கல் கோட்டையில் இந்த கோட்டையை கட்டமைக்கிறதுக்காக அந்த காலத்தில் கட்டமைச்சிருக்கிறாங்க 18ஆம் நூற்றாண்டில். அதில் அப்போ இப்போ நவீன தொழில்நுட்பத்தில் வந்து பல விஷயங்களை நம்ம பண்ணிடுறோம். நான் அப்போவே பார்த்தீங்கன்னா இந்த சிற்பத்தை பாருங்கள், இந்த அன்னப்பறவையில் இந்த கல்லில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். மயில் பாருங்கள், எல்லா கேப்லேயும் இவ்வளோ வருது பாருங்கள். இதில் மேலே எல்லாமே ரொம்ப நுட்பமான சிலைகள். அன்னப்பறவை எல்லாமே அந்த டிசைன்ஸ் பூரா ரொம்ப தெளிவாக அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், மணி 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 மணியாக ரொம்ப பொறுமையாக அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் தொழில்நுட்பம் இருக்குது, நம்ம மிஷினை விட்டு சர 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 சரன்னு அடிச்சிடுறோம். இந்த மாதிரி 4 பக்கமும் 4 ஆர்ச் இருக்குங்க. 4 ஆர்ச், அதில் வந்து அன்னப்பறவை ரெண்டு சைட்லேயும் ரெண்டு, அது மட்டும் பிளாக்.
இந்த அரசாங்கத்தோட சின்னம் அது.
அப்போ வந்து அரசாங்கத்தோட சின்னம் காகதியர்கள் காலத்தில் பண்ணியிருக்காங்க 18ஆம் நூற்றாண்டில்.
காகதியர்கள் அரசர்.
இதெல்லாம் அது கட்டடக்கலையை கட்ட வந்துட்டு கைவிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை போர் ஏதாவது நடந்திருக்கணும், அப்போ போரில் உடஞ்சிருக்கணும்.
போர்ல உடைச்சிருக்காங்க, போர்ல உடைச்சிருக்காங்க.
எல்லாம் உடஞ்சி தான் இருக்குது. கட்டமைப்பு அப்படியே கொண்டு வந்து அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று, இதில் முதல்ல அந்த பாறைகளை வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செதுக்கவே ஆரம்பிக்கிறாங்க போல். அது உள்ளே பார்த்தோம்னா தெரியும், இதில் அடிக்கிறாங்க கல் சைடில் நிறைய பார்க்குறேன். உள்ளே வச்சுட்டு தான் செதுக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க.
போதும் போதும் போதும்.
நிறைய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சின்ன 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 சின்னதாக மணி மணி மணியாக இருக்குது பாருங்கள். சின்ன கோடு கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே ஒரு மணி மணியாக கொடுத்துருக்குறாங்க தெளிவாக. இந்த இடத்துல ஒரு டைமண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது பார்க்குறது. ரொம்ப வழ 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 வழன்னு எடுத்துருக்குறாங்க. அவ்வளோ சைனிங்லாம் இப்போ அந்த காலத்துல நம்ம இப்போ பயங்கரமாக நிறைய மிஷினரி வச்சுருக்கிறோம், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப விருப்பமாக அழகாக பண்ணியிருக்காங்க.